அகத்தீசாய நம, விக்னேசாய நம, கணபதியாய நம. எல்லோருக்கும் வணக்கம். அனைத்து ஆத்மாக்களுக்கும் வணக்கம். ஈ எறும்பு செடி கொடி அனைத்தையும் வணங்கி நான் இருக்கும் வாசி யோகத்தை என்னால் மூ முடிஞ்சவரை மக்களுக்கு மக்களும் இதை செய்ய வேண்டும் என்று வேண்டி மக்கள் பாதங்களை எல்லாம் தொட்டு வணங்கி, வாசி என்பது மிகப்பெரிய ஒரு உன்னதமான கலை. இதை நாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு கலை. இதையே நாம் நான் யார் என்பதை அறிவதற்கும் மக்களாகிய நாம் எந்த தீங்கான வழிகளும் செல்லாமல் இருப்பதற்கும், அதிலும் முக்கியமாக பெண்கள் தன்னை தான் காத்து கொள்வதற்கும் இந்த வாசியே சிறந்த வழி. ஐயா சேலசாமி அவர்கள் வாசி யோகத்தில் அகத்தீசர் அருளால் அவர் மக்களுக்கு வாசி யோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார். அவரிடத்தில் அனைவரும் சென்று வாசி யோகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், வாசி யோகம் மற்றவர்களிடத்தில் கற்றுவதை விட அவர் தன் வாசி யோகத்தில் அகத்தீஸ்வருடைய அருளையே பெற்றவர் என்பதால் அவரிடம் கற்றுக்கொள்வது மிகவும் நன் நன்மை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாசி என்பது ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி. பயிற்சி என்பதை விட நம்முடைய கடமை. நாம் ஏன் பிறந்தோம்? நம் இந்த பிறப்பிலேயே மிகப்பெரிய பிறப்பு வந்து இந்த மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பின் ஒவ்வொருவருடைய பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம்தான் நான் யார் என்பதை நமக்குள் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதை கேட்டுக்கொண்டால் தானாக நமக்கு இந்த வாசி யோகத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். மீண்டும் ஐயா சேல கிருஷ்ணசாமி அவர்களிடம் கேளுங்கள், செல்லுங்கள், அவர்களிடம் வாசி யோகத்தை பற்றி முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள். அவர் வாசி யோகத்தில் வந்து அவர் சிறந்தவர். எனக்கு அவர் வாசி யோகம் செய்வதையும் அவர் யூடியூப்பில் பேசியதை கேட்டும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அவர் சொன்னதை போல் எனக்கும் நடந்துள்ளது. நானும் அந்த வாசியை செய்துள்ளேன், எனக்கும் அது நடந்துள்ளது. நானும் இன்றைக்கு ஜோதி தீபமாக நம் அப்பன் சிவ ஈசனை தரிசித்துள்ளேன். அதனால் மக்கள் அனைவரும் ஐயா அவர்களுக்கு வணங்கி, ஐயா சேலசாமி அவர்களை வணங்கி அவரிடம் கற்றுக்கொண்டால் நூற்றுக்கு நூறு சத்திய வார்த்தை இது. நூற்றுக்கு நூறு நாம் உண்மையான சிவசக்தி ஜோதியை நாம் தரிசிக்கலாம் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சிவசிவா.